Friends, welcome to JTK tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 15 Days Revision பிளானில் ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 3 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபர் அகாடமிலேருந்து கொடுத்த ரிவிஷன் பிளான் தான். ஸோ ரிவிஷனுக்கு நான் இவங்களுடைய பிளானை தான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 டேஸில் வந்து என்னென்ன லெசன் படிக்கணும் அப்படிங்கிறத அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த 3 Days plan வந்து நான் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. ஸோ ரிவிஷன் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு 3 டேஸ்க்கான பிளான் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இன்னுமே வந்து 26, 27, 28 இந்த 3 நாளையும் நம்ம என்னென்ன படிக்கணும், என்னென்ன ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு 3 டேஸ் உள்ள பிளானை எப்படி வந்து 3 நாளே கம்ப்ளீட் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ சிம்பிள் தாங்க. நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணல, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி தான் படித்தேன். ஸோ தமிழ் யூனிட் 1 வந்து ரொம்ப ஈஸி தான், ஓகேங்களா? ஸோ பேசிக் வந்து தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ அந்த பேசிக் வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருவம் அகாடமி இருக்காங்களே, ஸோ அவங்களுடைய கிளாஸ் தான் பார்த்தேன். ஸோ அதில் பேசிக் வந்து சூப்பராகவே சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நான் அதை பார்த்து ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். ஸோ யூனிட் 7 வந்து நம்ம படித்து தான் ஆகணும். ஸோ அதில் எந்த ஒரு பேசிக்கும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம படித்து தான் ஆகணும். ஸோ அதை நான் வந்து முடிச்சிட்டேன், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலிட்டி. ஸோ பாலிட்டி வந்து நான் ஆல்ரெடி படிச்சிருந்தேன், லெசன் வைஸ் படிச்சிருந்தேன். பட் இப்போ வந்து நான் அதை வந்து ரிவிஷன் பண்ணல. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பார்த்தேன், ஓகேங்களா? ஸோ ஒரு 10 இயர்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பாலிட்டி பார்த்தேன். ஸோ அதுலேயும் மோஸ்ட்லி எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே வந்து கவர் ஆகிருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும்தான் ஜிகேக்கு பார்த்துக்கிட்டேன். ஸோ மேக்ஸ் வந்து எப்படி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் முடித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொர்னா அகாடமியில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒன் டேயில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் முடிச்சிட்டேன், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு டைப்புலேயும் ஒவ்வொரு சம்மும் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு 3 Days plan வந்து நான் எப்படி முடிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஐஎன்எம்மும் பார்த்தீங்கன்னா நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும்தான் பார்க்க போகிறேன். So Tamil unit 2 and unit 7ல் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸில் time and work, LCM HCF, ஓகேங்களா? ஸோ இந்த மேக்ஸும் பார்த்தீங்கன்னா நான் தொர்னா அகாடமியில் உள்ள வீடியோஸ் தான் பார்க்க போகிறேன், ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். ஸோ சயின்ஸ் சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? ஸோ சயின்ஸில் பார்த்தீங்கன்னா 3 டாபிக்ஸ் வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன், கிறிஸ்டோஃபர் அகாடமியில் கொடுத்த மெட்டீரியல்ஸ் வந்து நான் பார்க்கல. ஸோ நான் என்ன பண்ணியிருந்தேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் பார்த்துக்கிட்டேன், ஓகேங்களா? ஸோ அந்த முக்கியமான டாபிக் என்னென்னமோ ஸோ அதை வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் பார்த்துக்கிட்டேன். ஸோ சயின்ஸ் வந்து நீங்கள் அப்படி பார்த்துக்கிட்டாலே போதும், ப்ரீவியஸ் இயர் கொஷினை மட்டும் பார்த்தாலே போதுமானது. ஏன்னா அதில் 5 மார்க் தான். ஸோ கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு 3 Days plans வந்து எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ எத்தனை பேர் வந்து இவங்களுடைய பிளானை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ நீங்கள் இவங்களுடைய பிளான் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு 3 டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு 3 டேஸ் பிளான்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு 3 Days start பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.